கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேற்று முப்பத்தி ஏழு குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பா- எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திக்கிறேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். இப்ப சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான்னு. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்லை? புஷியானந்து தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
சரி, விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேட்ச் பண்ணி சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பகுதியில.
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திரும்பும்.
யாரு?
நிர்மல்குமாருக்கும் ஆதரவு
<laughs>
கரூர் வழக்கு மதியழகன்
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
இல்ல, நான் இங்க எப்படின்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலன்னு ஆஹ்
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல அவரும் சொன்னாரு, டிஜிபி சொன்னாரு பாதுகாப்பு
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு தானே இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாங்க தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு? இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்?
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க. இது
இல்ல, விஜய பாதுகாக்க என்ன அவசியம்? சிபிஐ
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவ் அர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவாங்க. நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, சரவணா ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு போயிருக்கா, அதோட ப்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாமா?
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல அப்பெல்லாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, அவரை ஏவனா போட்டுருக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர்.
எல்லா கட்சிகளும்
களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும்?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, இப்ப தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க, கட்சிகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப இருநூறு இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
இல்ல, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்காங்க.
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சோசிக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது. தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமா வரும் பாதகமா இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவா.